வணக்கம். Aanmiga Puthaiyal channel உங்களை அன்புடன் வரவேற்கின்றது. இந்த பதிவில் நாம் காண இருப்பது ஆடிப்பூரம் இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு எப்போது வருகின்றது, ஆடிப்பூரம் வழிபாடு, அன்று வழிபட வேண்டிய நல்ல நேரம், ஆடிப்பூரத்தின் சடங்குகள், அதன் பலன்கள் மற்றும் ஆடிப்பூரத்தன்று அம்பாளுக்கு வளைகாப்பு வீட்டில் நடத்துவது எப்படி என்பதை பற்றி இந்த பதிவில் நாம் விரிவாக பார்க்கலாம். ஆடி மாதத்தில் கொண்டாடப்படும் மிக முக்கியமான விழாக்களில் ஒன்று ஆடிப்பூரம். பார்வதி தேவியின் அருளை பெற கோவில்களில் சிறப்பு வழிபாடுகள், அழகான அலங்காரங்கள் மற்றும் வளையல் பிரசாதம் அன்று வழங்கப்படும். இந்த நாளில் விரதம் இருந்தால் வாழ்வில் அதிசயங்கள் நிகழும். ஆடிப்பூரம் என்பது தமிழ் மாதமான ஆடியில் வரும் பூரம் நட்சத்திரம் அன்று கொண்டாடப்படும் உற்சவம் ஆகும். இது மகாலட்சுமியின் அவதாரமான ஆண்டாளின் அவதார தினமாகவும் கடைபிடிக்கப்படுகின்றது. அதனால் இது ஆண்டாள் ஜெயந்தி ஆகவும் ஆடிப்பூர விழாவாகவும் கொண்டாடப்படுகின்றது. ஸ்ரீவில்லிபுத்தூரில் துளசி செடிக்கு கீழ் பெரிய ஆழ்வாரால் கண்டெடுக்கப்பட்ட குழந்தைதான் ஆண்டாள். அவர் தன் குழந்தைக்கு கோதை என்று பெயர் வைத்தார். கோதை சிறு வயதிலே கண்ணனின் தீவிர பக்தையாக இருந்தார். அவர் திருப்பாவை என்ற பாடல்களை விஷ்ணுவை புகழ்ந்து பாடினார். அவருடைய பக்தியால் அவர் ஆழ்வார்களின் ஒருவராக உயர்ந்தார். ஆண்டாள் விஷ்ணுவின் மீது வைத்திருந்த அன்பை இந்த நாள் நினைவூட்டுகின்றது. பன்னிரு ஆழ்வார்களின் ஒருவரான ஆண்டாள் நாச்சியாரை போற்றும் விழாவாகவும் பார்வதி தேவியின் வளைகாப்பு விழாவாகவும் கொண்டாடப்படுகின்றது. ஆடிப்பூரம் நாளில் பார்வதி தேவி பூமிக்கு வந்து ஆசிர்வதிப்பதாக பக்தர்கள் நம்புகின்றார்கள். அடுத்து ஆடிப்பூரத்தின் சடங்குகள் மற்றும் அதன் பலன்களை பற்றி பார்க்கலாம். பங்குனி உத்தரத்தில் சிவன் மற்றும் பார்வதி திருமணம் முடிந்த பிறகு ஆடிப்பூரத்தில் எல்லா தேவியருக்கும் வளைகாப்பு விழா கொண்டாடப்பட்டது. இந்த நாள் தெய்வீக தாயை கௌரவிக்கும் ஒரு சிறப்பு நாள். அன்று அம்மன் சன்னதியில் கண்ணாடி வளையல்களால் அலங்காரம் செய்வார்கள். இந்த நாளில் அம்மனுக்கு வளையல் வாங்கி கொடுத்தால் வீட்டில் செல்வம் பெருகும் என்பது நம்பிக்கை. அதேபோல் அம்மனுக்கு அணிவித்த பிறகு பிரசாதமாக கொடுக்கப்படும் வளையல்களை அணிந்து கொண்டால் அந்த பெண்களுக்கு விரைவில் திருமண பாக்கியம், குழந்தை பாக்கியம், சுபிக்ஷமான வாழ்க்கை அமையும் என்பது நம்பிக்கை. அதோடு அன்று அம்பிகை தாய்மை கோலம் கொண்ட நாள் என்பதால் குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கிட்டும் என்பது ஐதீகம். பொதுவாக ஒவ்வொரு பெண்ணிடமும் அம்பிகையின் அம்சம் நிறைந்துள்ளது. எனவே ஆடிப்பூரம் தினத்தன்று அம்பிகையின் அருள் முழுமையாக நிறைந்திருக்கும் என்பதால் எந்த பேதமும் இன்றி இயன்ற அளவு மற்ற பெண்களுக்கு வளையல்கள், குங்குமம், மஞ்சள், ரவிக்கை துணி, புடவை போன்ற மங்கள பொருட்களை அன்று நாம் வாங்கி தர வேண்டும். இதனை செய்வதன் மூலம் இல்லற வாழ்க்கை சிறப்பாக அமையும். ஆடிப்பூரத்தன்று அம்மன் கோவிலுக்கு சென்று அம்மனுக்கு கண்ணாடி வளையல்கள் வழங்குவது மிகவும் புண்ணியமானது. திருமணம் ஆகாத பெண்கள் நல்ல கணவர் துணையாக அமைய வேண்டும் என்றும் தீர்க்க சுமங்கலியாக வாழ வேண்டும் என்றும் வேண்டிக் கொண்டால் அந்த வரத்தை ஆதி சக்தியான அன்னை அருள்வதாக நம்பிக்கை. இந்த அற்புத திருநாளில் பலர் மஞ்சள் தாலி கயிறு கட்டிக்கொள்வதும் உண்டு. ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் உச்சமாக இருக்கும். ஆடி பூரம் அன்று சக்தி பீடங்கள் என்று அழைக்கப்படும் அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டால் கேட்ட வரம் கிடைக்கும். ஆரோக்கியமும் செல்வ செழிப்பும் உண்டாகும். ஆடிப்பூரம் அன்று ஆலயங்களுக்கு சென்று அம்மனை வழிபட இயலாதவர்கள் தங்கள் வீடுகளில் பூஜை அறையில் உள்ள அம்மன் படத்திற்கு முன்பு பட்டு வஸ்திரம், வளையல், பூக்கள் படைத்து வணங்கலாம். இளம் பெண்கள் திருமணமான பெண்களுக்கு வளையல் கொடுத்தால் நம்முடைய வீட்டிலும் வளைகாப்பு நடைபெறும் என்பது நம்பிக்கை. அன்னைக்கு பிரியமான பிரசாதமாக பானகம், நீர்மோர், சர்க்கரை பொங்கல் ஆகியவற்றை படைத்து அன்று நாம் வேண்டிக் கொண்டால் சகல விதமான நன்மைகளும் நாம் பெறலாம். அடுத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆடிப்பூரம் வரும் தேதி மற்றும் நேரத்தை பற்றி பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஆடிப்பூரம் வருகின்ற ஜூலை இருபத்தெட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று வருகின்றது. ஜூலை இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு ஐம்பத்தைந்து மணிக்கு துவங்கி ஜூலை இருபத்தெட்டாம் தேதி இரவு எட்டு மணி வரை பூரம் நட்சத்திரம் உள்ளது. ஆகையால் இந்த வருடம் ஆடிப்பூரம் வருகின்ற ஜூலை இருபத்தெட்டாம் தேதி கொண்டாடப்பட உள்ளது. அன்றைய தினம் சதுர்த்தி திதியும் இணைந்து வருவதால் விநாயகரையும் ஆண்டாளையும் அம்பிகையும் வழிபடுவது சிறப்பு. அடுத்து ஆடிப்பூரம் அன்று அம்பாளுக்கு வளைகாப்பு வீட்டில் நடத்துவது எப்படி என்பதை பற்றி விரிவாக பார்க்கலாம். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள், திருமணத்திற்கு காத்து கொண்டிருப்பவர்கள் எல்லாம் ஆடிப்பூரம் அன்று அம்பாள் வழிபாடு செய்ய வேண்டும். இந்த ஆடிப்பூரம் நாளில் அம்பாளுக்கு வளைகாப்பு செய்தால் அடுத்த வருடத்திற்குள் உங்கள் வீட்டில் குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருக்கும் பெண்களுடைய கையில் வளைகாப்பு வளையல் இருக்கும். திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் பெண்கள் அம்பாளுக்கு போட்ட வளையலை அவர்கள் கையில் போட்டுக்கொண்டால் திருமணம் ஆகாத அந்த பெண்ணுடைய கையில் அடுத்த வருடம் திருமண வளையல் நிச்சயம் இருக்கும். அந்த அளவுக்கு சக்தி வாய்ந்த வழிபாடுதான் ஆடிப்பூரத்தன்று அம்பாளுக்கு செய்யக்கூடிய வளைகாப்பு வழிபாடு ஆகும். நிறைய கோவில்களில் அம்பாளுக்கு வளையலால் அலங்காரம் செய்யப்பட்டு வளைகாப்பு நடத்தப்படும். அடுத்து இந்த வருடம் ஆடிப்பூரம் அன்று நாம் வழிபட வேண்டிய நல்ல நேரத்தை பற்றி பார்க்கலாம். வருகின்ற ஜூலை இருபத்தெட்டாம் தேதி திங்கட்கிழமை அன்று காலை ஆறு பதினைந்து முதல் ஏழு பதினைந்து மணிக்குள் அல்லது ஒன்பது பதினைந்து மணி முதல் பத்து பதினைந்து மணிக்குள் நாம் இந்த வழிபாடுகளை செய்ய வேண்டும். அன்று காலை நல்ல நேரத்தை தவறவிட்டவர்கள் மாலை ஆறு முப்பது மணி முதல் ஏழு முப்பது மணி வரை அம்பாளை வழிபாடு செய்யலாம். முதலில் பூஜை அறையை துடைத்து சுத்தம் செய்து பூக்களால் அலங்காரம் செய்து விடுங்கள். ஒரு மரத்தால் செய்யப்பட்ட மரப்பலகை போட்டு அதில் அம்பாளின் திருவுருவ படத்தை வைக்கலாம். நம் வீட்டில் அம்பாளின் சிலை இருந்தால் அதற்கும் வழிபாட்டை மேற்கொள்ளலாம். அம்பாளுக்கு பூக்களால் அலங்காரம் செய்துவிட்டு உங்கள் கைகளால் வளையல் மாலை கட்டி அம்பாளுக்கு போடவும். விளக்கு ஏற்றி வைத்துவிட்டு அம்பாளுக்கு கலவை சாதத்தை நிவேதனமாக வையுங்கள். அதன் பிறகு அம்பாளிடம் குடும்பத்தோடு மனதார பிரார்த்தனை செய்து கொள்ளுங்கள். அதாவது எங்களுடைய சன்னதி தழைத்தோங்க வேண்டும், எங்கள் வீட்டு பிள்ளைக்கு குழந்தை பேறு கிடைக்க வேண்டும், கணவன் மனைவிக்குள் ஒற்றுமை இருக்க வேண்டும் மற்றும் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்க வேண்டும் என்ற பிரார்த்தனைகளை வைத்துவிட்டு கற்பூர ஆரத்தி காண்பித்து பிரார்த்தனையை நிறைவு செய்து கொள்ள வேண்டும். வழிபாட்டை நிறைவு செய்த பிறகு அந்த அம்பாளின் திருவுருவ படத்தை அல்லது சிலையை எடுத்து பூஜை அறையில் வைத்து விடுங்கள். அம்பாளை அமர வைத்த மணப்பலகை மேலே திருமணம் ஆகாத பெண்ணை அமர வைத்து நலுங்கு வைத்து அம்பாளை பரிபூரணமாக வேண்டிக் கொண்டால் அந்த பெண்ணுக்கு சீக்கிரம் திருமணம் நடந்துவிடும். திருமணம் ஆகி குழந்தை இல்லாத பெண்ணை அந்த மணப்பலகையில் அமர வைத்து நலுங்கு வைத்து அம்பாளுக்கு போடப்பட்ட வளையல் மாலையை எடுத்து அந்த பெண்ணுடைய கையில் போட்டு வளைகாப்பு நடத்தினால் அந்த பெண்ணுக்கும் அடுத்த வருடமே குழந்தை பாக்கியம் கிடைத்துவிடும். இதுதான் இந்த வழிபாட்டின் இருக்கக்கூடிய நம்பிக்கை. உங்கள் வீட்டில் இந்த வழிபாட்டை நிறைவு செய்துவிட்டு மேலும் உங்கள் வீட்டிற்கு அருகில் இருக்கும் பெண்கள் அல்லது தெரிந்த பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்லை, திருமணம் நடக்கவில்லை என்றால் அந்த பெண்ணை உங்கள் வீட்டிற்கு அழைத்து நீங்கள் அம்மனுக்கு வளைகாப்பு செய்த மணப்பலகையில் மீது அமர வைத்து அதே பிரார்த்தனையை நாம் வைக்கலாம். அதாவது வேண்டுதல் என்பது நமக்காக மட்டும் கிடையாது. அது மட்டுமல்லாமல் உங்களுக்கு தெரிந்த பெண்களுக்கு குழந்தை பிறக்க வேண்டும் அல்லது திருமணம் நடக்க வேண்டும் என்றும் நீங்கள் உங்கள் வீட்டில் அம்பாளுக்கு போட்ட வளையலை கொண்டு போய் அடுத்தவருக்கு தானம் செய்வது என்பது அபரிவிதமான பலனை உங்கள் குடும்பத்திற்கு கொடுக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதாவது நீங்கள் உங்கள் வீட்டு அம்பாள் கழுத்தில் போட்ட வளையலை எடுத்து நாலு பேருக்கு தானம் செய்து பாருங்கள், உங்கள் குடும்பத்திற்கு நிச்சயம் நல்லது நடக்கும். ஆகையால் இவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஆடி பூரத்தன் நம் வீட்டில் மேலே கூறியுள்ள முறைப்படி அம்பாளுக்கு வளைகாப்பு நடத்தினால் உங்கள் குடும்பம் எந்தவித குறையும் இல்லாமல் நிச்சயம் சந்தோஷமாக இருக்கும் என்ற தகவலுடன் இந்த பதிவை நாம் நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க மற்றும் மறக்காம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. நன்றி.